Hey guys, welcome to my channel. Yes, first owner, முதலாவது ஓனருடைய இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. இப்போ நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால், ப்ரைஸ் எல்லாம் ஓகேன்னு சொல்லி நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் தான் இரண்டாவது ஓனர் ஆவீங்க. அவ்வளவு நீட்டான பாவனையோட இந்த Hiace Dolphin Van இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. நான் வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு இலங்கையில் எந்த பகுதியில் விற்பனைக்காக நிற்கிது, என்ன ப்ரைஸுக்கு நிற்கிது, அதுக்கு முன்னாடி இதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லித்தான் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அதை விட இதில் ஸ்பெஷல் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், திருப்ப திருப்ப சொல்கிற விஷயந்தான், ஃபர்ஸ்ட் ஓனர்னு சொல்லும்போது உங்களுக்கு பாவனை குறைவாக தான் இருக்கும். வாங்க இந்த டொயோட்டோ Hiace Dolphinஐ பற்றிய ஃபுல் வீடியோக்கள் இப்போ நாங்கள் போகலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற வாகனங்கள் சம்மந்தமாக வீடியோக்கள் தொடர்ந்து போட்டுக்கொண்டு வர நீங்களும் பெரிய சப்போர்ட் ஒன்று தந்து கொண்டிருக்கிறீங்க. கட்டாயம் தொடர்ந்து வீடியோ போடுவேன். மறக்காமல் இப்போவே புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு முதல்ல லைக் பண்ணிட்டு வாங்க பார்க்கலாம். Welcome back to my channel. இந்த வேனுடைய கரெக்டான மாடல் என்னது பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin LH102, LH102 தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அதை விட வாகனம் பற்றி அதிகமாக தெரிஞ்சவங்களுக்கு இந்த இதெல்லாம் சொல்லாமல் ஜஸ்ட்டு 56 டேஸ் ஒன்று நிற்குது விற்பனைக்குன்னு சொன்னாவே தெரியும். அதிகமாக வாகனம் பாவிச்சவங்களுக்கு அந்த 56 டேஸ் அல்ல 251 256 டேஸ்ன்னு சொன்னாவே தெரியும். அந்த வகையில் இது 56 டேஸ் எவ்வளோ ஒரு நல்ல பாவனைன்னு சொல்லி வாகனத்தை பற்றி அதிகமாக தெரிஞ்சவங்களுக்கு இதோட இன்ஜின் டைப் எல்லாமே தெரியும். தெரியாதவங்களுக்காக தான் நான் இதோட வசதிகள் எல்லாம் சொல்ல போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 டோர் வசதி உங்களுக்கு இதில் இருக்குது. இது டீசலில் இயங்கக்கூடிய ஒரு வேன். ஏசி சூப்பராக ஒர்க் பண்ணும், அட்ஜஸ்டபிள் சீட் வசதி உள்ளே இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை விற்பனை செய்கிறவ சொல்லியிருக்கிறாரு. இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு 100% ஓகேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதோட ஒரிஜினல் பீலி இதில் இருக்குது. ஏசி உங்களுக்கு 100% நீட்டாக ஒர்க் பண்ணும் சொல்லியிருக்கிறாங்க. சுற்றி வேறு நீங்கள் பொடியை பாருங்கள், எந்த விதமான ஸ்க்ராட்சுகள் டேமேஜ்களும் இல்லாமல் ஒரு என்ன சொல்லுது, ஃபர்ஸ்ட் ஓனர் சொல்லும்போதே ஒரு தனிப்பட்ட பாவனை என்றும் சொல்லலாம் தானே. அப்படி பார்க்கும்போது எந்த விதமான ஸ்க்ராட்சுகள் டேமேஜ்கள் இல்லாமல் வெளிப்பக்கம் நீட்டாக இருக்குது. அதுபோல் இன்டீரியர் வளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேரிங்கோ டேஷ்போர்ட்டோ அல்லது ரூஃபோ சரி, எந்த விதமான கிழிஞ்சோ அல்ல சீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் பார்த்தீங்கன்னா டேமேஜுகளாக டஸ்ட்டுகளாக இருக்கும். அப்படி இல்லாமல் நல்ல கண்டிஷனில் நீங்கள் பார்த்த உடனே எடுக்கக்கூடிய மாதிரி தான் இந்த வாகனம் இலங்கையில் விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, இலங்கையில் எங்கே இந்த வாகனம் நிற்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவனல்லன்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. நான் ப்ரைஸ் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கொமெண்டில் நம்பர் கேளுங்க, அல்லது நானே உங்களுக்கு கொமெண்டில் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த வேன் சம்மந்தமாக நீங்கள் கதைக்கலாம். என்னை விட நீங்கள் அவங்கள்ட்ட அதிகமாக கேட்டு இதை ப்ரைஸை குறைக்கிற பற்றி கதைக்கலாம். ஓகே, இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் தான் சொல்ல போகிறேன். This is not a fix price. நான் சொல்ல போகிறது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. ஜெனூனாக ஒரு வேன் எடுக்க தான் போகிறீங்க என்று நினைக்கிற நீங்கள் கால் பண்ணி கேட்டு இந்த ப்ரைஸ்லேருந்து கட்டாயம் குறைச்சி கேட்கலாம். ஓகே, இதுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 72,85,000 ரூபாய். 72,85,000 இதுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். திருப்ப திருப்ப சொல்கிற விஷயம் தான், பிஸ்னஸை பொறுத்தவரையும் ஒரு ப்ரைஸ் சொல்லுவாங்க, அந்த ப்ரைஸ் தான் ரெண்டு புடியாக இருக்காமல் அவங்களும் இருக்க மாட்டாங்க, நீங்களும் அப்படி யோசிக்காங்க. இந்த ப்ரைஸ்லேருந்து கட்டாயம் நீங்கள் சில லட்சங்கள் குறைக்கலாம், சில ஆயிரங்கள் குறைச்சி கேட்டு பார்க்கலாம். நேராக போய் பார்க்கும்போது இன்னும் குறைச்சி நீங்கள் கேட்டு பார்க்கலாம். அதுபோல் உங்கள்கிட்ட வாகனங்கள் இருக்குது, அதை விற்பனை செய்ய நினச்சிங்கன்னு சொன்னால் என்ன நீங்கள் கண்டாக்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த யூடியூப்லேயே போச்சு, ஹோம் பேஜில் போனால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள்கிட்ட இருக்கிற வாகனங்களை விற்றுக்கொள்ளலாம். அல்ல உங்கள்கிட்ட இருக்க வியாபாரங்களை நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும்னு நினச்சா கூட என்ன நீங்கள் கண்டாக்ட் பண்ணி உங்களோட வாகனங்களை விற்றுக்கொள்ளலாம். ஃபேஸ்புக், யூடியூப் மற்றும் டிக்டாக்கில் போட்டு உங்களோட வாகனங்கள் விற்று தரப்படும். வாகனம் மட்டுமில்லை, உங்களோட பிஸ்னஸ் அட்வர்டைஸ்மெண்ட்டும் செய்து கொள்ளலாம். ஓகே கைஸ், இந்த வேன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் நம்பர் இருக்குது பாருங்கள். நம்பர் இருந்தால் அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கதைச்சி இந்த வேனை விற்பனை செய்யோட நீங்கள் டிரெக்டாகவே கதைச்சி டீலிங்கை முடிக்கலாம். சொன்ன ப்ரைஸை விட கட்டாயம் குறைச்சி தான் சார்ந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகே கைஸ், மறக்காமல் வீடியோ ஒருக்கா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இப்படி வேன் தேடுறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.